ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, நானும் என் நண்பனோட பிள்ளைகளும் வண்டியில கிளம்பணும். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் சென்னை துரைப்பாக்கத்துல இருக்கிற லுக்ஸ் முடித்திருத்தகம் மற்றும் அழகு நிலையத்துக்கு போனோம். அதாவது சலூனுக்கு. சலூனுக்கு எதுக்கு போறேன்னு கேட்டீங்க, புக்குன்னு குத்திடுவேன். எல்லாம் அதுக்கு தான். கடைக்குள்ள போன உடனே வரிசையில் நின்று வணங்கி வரவேற்றாங்க நம்மள. மகிழ்ச்சியா இருந்துச்சு. அடுத்தவங்களை அழகுபடுத்த அழகு நிலையமே ரொம்ப அழகா இருந்துச்சுப்பா. நம்ம ஐயாச்சாமியும் கொஞ்சம் அழகு தான். என்ன நான் சொல்றது, இந்த லுக்ஸ்ல பெண்கள்ல இருந்து ஆண்கள் வரைக்கும், பிளிச்சில இருந்து ஃபேஷியல் வரைக்கும், கையில இருந்து கால் வரைக்கும், மணமகன் மணமகள் ஒப்பனை பொதி, அதாவது பிரைடல் பேக்கேஜ், இது எல்லாமே இருக்குதுப்பா. ஆமா, இதெல்லாம் சேர்த்து இடம் வேணுமே, அதையும் பார்த்தோம்ல. ஒருத்தங்களை அம்பில இருந்து ரெமோ ஆக்குறதுக்கும் அருக்காணில இருந்து அருக்ஸ் ஆக்குறதுக்கும் எல்லா உபகரணங்களும் இங்க இருக்குது. சரி, வந்த வேலையை பார்ப்போம். பிள்ளைங்களுக்கு முடிய வெட்டுவோம். பார்த்தா பால் வடிகிற முகம் மாதிரி இருக்குதுல்ல. 10 நிமிஷம் கிட்ட பேசுனீங்க, 10 ரூபாய்க்கு உங்களை பக்கத்துல வித்துட்டு போயிருவான். குட்டி பையனுக்கு முடி திருத்தகம் முழுமையா தொடங்குச்சு. கடகட குடு குடு வெடு வெடுன்னு வெட்டினாங்கப்பா. கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிச்சுட்டாங்க. என்னடா முடிய வெட்டல அப்படின்னு கேட்டா, அங்கிள் இதான் அங்கிள் பேச, நீங்க போங்க அந்த பக்கம் அப்படின்ட்டான். அதே முடி நாங்க அப்பா கிட்ட போனா பாருங்க. எங்க அப்பால, தம்பி பக்காவாட என்ன கொஞ்சம் எடுத்துட்டு வரியா, இல்ல பக்கத்தாரை கூட்டு போய் பழுக்க கொடுக்கும் அப்படின்னு பாருங்க. இந்த பெருசுங்களுக்கு வேற வேலையே இல்ல அப்படின்னு மனசை நினைச்சிட்டு சோகத்தோட வந்தான். ஆனா நம்ம பெண் பிள்ளைய மறந்துட்டுமே. இந்த பெண் பிள்ளைகளுக்கு முடி வெட்டுறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுப்பா. மண்டி போட்டு மணிக்கணக்கா வெட்டினா கூட அவங்க மனசு நிம்மதி அடையாது, அந்த அளவுக்கு கஷ்டம். இந்த மாதிரி முடி நீளம் அப்படின்றதால பொறுமையா வெட்டினாங்க. கொஞ்சம் நல்லாவே வெட்டி விட்டாங்க. பாக்கிறது எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? தம்பிக்கே எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. இப்பதான் முடி வெட்டினா மாதிரியே இருக்குது. எனக்கு சின்ன வேலை தான், சட்டுன்னு முடிச்சு விட்டாங்கப்பா. கதாநாயகன் மாதிரி கச்சிதமா இருந்தேன். எப்படி லுக்ஸோட வேலை அருமையா?